சூரியனாக தலைவன் அவர்கள்.
வணக்கம்.
ஏந்திரிச்சாலும் சுட்டு எரிக்குது சூரியன். இந்த பக்கத்துல இருந்து பெரம்பலூர் பிரியதர்ஷினி அவர்கள்.
வணக்கம்.
அடுத்தது சென்னை செல்வராணி அவர்கள்.
வணக்கம்.
கன்னியாகுமரி கனிமொழி அவர்கள்.
வணக்கம்.
இவங்க 6 பேரும் வந்திருக்காங்க. இப்ப இந்த பட்டிமன்றம் துவங்க உள்ளது. முதல்ல மின்சார சிக்கனத்தில் அதிகம் பங்கு வகிப்பது ஆண்களே என்ற தலைப்பிலிருந்து நம்ம சீரும் வெடி சிவமணி அவர்கள் வாங்க பேசுங்க.
என் அணிக்கும் நடுவர்களுக்கும் மாற்று கருத்தினருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர்களே, பெண்கள் தான் மின்சாரத்தை அதிகமா செலவழிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? ஆட்டுக்கல்ல மாவரைச்சி இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னாங்க. கிரைண்டர் வாங்கி கொடுத்தா அது ஒரு மணி நேரம் ஓடிட்டு இருக்கு. அம்மியில அரைச்சி கையெல்லாம் புண்ணா போயிட்டு சொன்னாங்க. மிக்சி வாங்கி கொடுத்தா அது கால் மணி நேரம் ஓடிட்டு இருக்கு. துணி துவைக்கிற கல்ல துணியை வச்சு முதுகு வலிக்குதுன்னு சொன்னாங்க. வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தா அது சுவிட்ச போட்டுட்டு பக்கத்துல போய் கதை பேசிட்டு இருக்காங்க நடுவர்களே. அப்புறம்
அதுவும் எந்த கதை சிவமணி அவர்களே?
இந்த நல்ல விஷயம் எல்லாம் நடுவர்களே, இந்த கழுத்தர்கள் சீரியலை பத்தி தான் நடுவர்களே. அப்புறம் அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர்களே, அத இசு புசின்னு தேய்ச்சிக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருக்காங்க நடுவர்களே. ஏதாவது முக்கியமான கட்டப்பட்டா ஆனு வாயை பொழந்துட்டு இருக்காங்க நடுவர்களே. வாயில ஈ போய் காது வழியா வர்றது கூட தெரியல நடுவர்களே. இதனால பெண்கள் தான் நடுவர்களே மின்சாரத்தை அதிகமா செலவழிக்கிறாங்க. அப்புறம் இந்த டிவியில வம்சம், பள்ளி, தென்றல், தெய்வம் தந்த வீடு.
சிவமணி அவர்களே, உங்களுக்கு இந்த சீரியல் பாக்குற பழக்கம் உண்டா?
இல்ல நடுவர்களே,
இல்ல, எல்லா சீரியலையும் பாக்குற மாதிரி கரெக்டா சொல்லிட்டு வந்தீங்களா? அதான் கேட்டேன்.
நாங்க ஆபீஸுக்கு வரும்போது ஒரு நாடகம், போகும்போது நாடகம், இது மாதிரி கேட்டு கேட்டு மனசுல பதியாத நடுவர்களே.
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான்.
நாங்க ஏதாவது ஒரு காப்பி கேட்டா அவங்க வந்து சீரியலை பார்த்துட்டு இரு இரு வரேன், இதான் வந்துட்டேன் வந்துட்டேன், ஒரு கட்டம் தான் அப்படின்னு சொல்றாங்க நடுவர்களே. இதனால பெண்கள் தான் நடுவர்களே மின்சாரத்தை அதிகமா செலவழிக்கிறாங்க. அப்புறம் இந்த சம்சாரத்துக்கும் மின்சாரத்துக்கும் ஒரே ஒரே வித்தியாசம் நடுவர்களே.
அது என்ன சிவமணி அவர்களே?
சம்சாரம் தொடாமலே சாகடிக்கிறவங்களே, மின்சாரம் தொட்டா சாகடிக்கிறவங்களே. இதனால பெண்கள் தான் நடுவர்களே மின்சாரத்தை அதிகமா செலவழிக்கிறாங்க. இதனால மின்சாரத்தை சிக்கனப்படுத்துவது ஆண்களே ஆண்களே என்று தீர்ப்பு வழங்குமாறு மிக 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 தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நடுவர்களே. நன்றி, வணக்கம்.
சேலம் சீரும் வெடி சிவமணி அவர்கள் சீறி சீறி அருமையா பேசிட்டாரு. அடுத்த இந்த பக்கத்துல இருந்து பெரம்பலூர் பிரியதர்ஷினி என்னென்ன கருத்துக்களை வச்சிருக்காங்க, அவங்க என்னென்ன சொல்ல போறாங்கன்னு நான் ஆர்வமா இருக்கேன், கேட்டுருங்க.
அயன் பாக்ஸ் போன்ற இயந்திரங்களை பயன்படுத்துவதால் தான் மின்சாரம் அதிகமாக செலவழிக்கப்படுகிறது என்றார். கிரைண்டர் ஒரு மணி நேரம் ஓடுதுன்னு சொல்றாங்களே, ஒரு மணி நேரம் ஓடினா தானே அரிசி மாவாகும், இல்லைன்னா அரிசி அரிசியா தான் இருக்கும். அரிசியில இட்லி சுட முடியுமா நடுவர்களே?
அரிசி இட்லியா? உங்கள யாராவது அரிசி இட்லி சாப்பிட்டு இருக்கீங்களா? இல்லவே இல்லையா? நிறைய இடத்துல இருந்து இல்லைங்கிற பதில் தான் வருது. அதனால அரிசி இட்லி நானும் சாப்பிட்டது இல்லை.
மிக்சி காமன் நேரம் ஓடுதுன்னு சொல்றாங்களே, காமன் நேரம் ஓடினாதானே தேங்காய் சட்னி ஆகும், இல்லாட்டி தேங்காய் பூவா தான் இருக்கும். தேங்காய் பூவை தொட்டுட்டு சாப்பிட முடியுமா நடுவர்களே?
தேங்காய் பூ தொட்டு சாப்பிட முடியுமா? முடியாதா?
இதுக்கு நாங்க குடிசை வீட்டிலே இருக்கலாம். அதனால பெண்கள் தான் அதிகமாக மின்சாரத்தை சிக்கனப்படுத்துவதா என்று தீர்ப்பு வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரியதர்ஷினி அவர்கள் அருமையா சொன்னாங்க. பெரம்பலூர்ல பெரம்பு பின்ற மாதிரி மாணவர்களை பெரம்பாலும் பின்ற மாதிரி பின்னு பின்னு பின்னிட்டாங்க. அடுத்த நம்ம அதிரடி மன்னன், அதிரடி மன்னன் அரவிந்தகுமார் அவர்கள் வாங்க பேசுங்க.
நடுவர் அவருக்கும் என் அணிக்கும் என் மாற்றுக்கருத்து அணிக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவரே, கடைசியா பிரியதர்ஷினி பேசினாங்களே, நாங்க குடிசை வீட்டுல இருந்துரோன்னு இங்கதான் அப்படி சொல்றாங்க நடுவரே. அங்க பார்த்தா தானே தெரியும். ஒரு பொருள் எடுக்க போனா லைட்டு இல்ல, அப்படி இப்படி வேர்த்து ஊத்துதே, ஒரு ஃபேன் இல்லையே. இந்த மனுஷன் எவ்வளவு வாட்டி தான் சொல்றது, ஒரு ஃபேன் வாங்கி வையா, அந்த இந்த கம்பெனின்னு வந்திருக்கு, ஃபேன் வாங்கி வையான்னு எவ்வளவு வாட்டி தான் சொல்றது. நடுவரே, எங்களுக்கெல்லாம் தூக்கம் வந்தா நாங்க மண் தரம் கூட பார்க்காம துண்டை விரிச்சு அழகா படுத்துருவோம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஆம்பளைங்கிட்ட கேட்டு பாருங்க, எவ்வளவு ஆம்பளைங்க இருக்காங்க.
உங்கள யாராவது மண் தரையில துண்டு விரிச்சு போட்டு தூங்கி இருக்கீங்களா? ஆமாப்பா, நிறைய பேர் தரையில தூங்குற பழக்கம்லாம் இருக்கான். சில பேர் கையில தூக்கல, அவங்க ஏசிலே பிறந்து ஏசிலே வளர்ந்தவங்களா இருக்கும்.
அவங்க சிமெண்ட் தரையில பாய விரிச்சு போட்டும் படுத்தோம், நம்மளே கூட்டம் சொல்லுவாங்க. அந்த மெத்த வாங்கி வையா, இந்த கட்டில் வாங்கி வையா, புதுசா வாஷிங் மிஷின் வந்திருக்கு, ஃப்ரிட்ஜு வந்திருக்கு, அது இதுன்னு நம்மளே சொல்லுவாங்க. இந்த மனுஷன்ட்ட எவ்வளவு வாட்டி தான் சொல்றது. அப்பப்பா கத்தி கத்தி தொண்டை தான் புண்ணா போகுதுன்னு சொல்லுவாங்க நடுவரே. அது மட்டுமா, இப்போ ஃப்ரிட்ஜு கரண்ட் அடுப்புன்னு வந்துட்டு எனி டைம் ஃப்ரிட்ஜு தான். இன்னைக்கு வச்ச ரசம் சாம்பார்லாம் அதுல கொண்டு வச்சிடுறாங்க. எதுக்கு? சீரியலுக்காக நடுவரே.
சீரியலுக்காகவா? சீரியலுக்காகவா? பேசுங்க.
அத மனுஷன் சாப்பிடுவானா?
மனுஷன் சாப்பிட முடியாது. நீங்க யாராச்சும் சாப்பிடுவீங்களா? முடியாதா?
அது மட்டுமா, அந்த ஃப்ரிட்ஜில இருந்து வர குளூரோ கார்பன் வந்து ஓசோன் அடுக்குல எவ்வளவு பெரிய ஓட்டையை உண்டாக்கிட்டு நடுவரே.
அரவிந்தகுமார் அவர்களே, அந்த ஹோட்டல நான் இப்படி பாரு அப்படி வந்தாலாமா?
நீங்களும் போடலாம், எதிரணியில இருந்தவங்களும் போடலாம் நடுவரே.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
கட்டுக்கட்டா பணத்தை சம்பாரிச்சு கரண்ட் பில்லுக்கே போடுறோம்னு அந்த காலத்துல பாட்டு வந்திருக்கு நடுவரே. அதே மாதிரி நாங்க மழை காலத்துலயும் வெயில் காலத்துலயும் உழைச்சிட்டு வர்றதெல்லாம் அந்த கரண்ட் பில்லுக்கே கட்டிடுறோம் நடுவரே.
எதிரணியில இருக்க 3 பேரும் புகுந்து வந்துடலாமா? அடுத்த சென்னை செல்வராணி அவர்கள் இவர் சொன்ன அதிரடிகளுக்கெல்லாம் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னு பாப்போம். வாங்க பேசு.
நடுவர் அவர்களுக்கும் என் அணியினுக்கும் எதிரணியினுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர்
அவங்க சொன்னாங்களே, நாங்க என்னமோ கரண்ட் அடுப்பு வாங்கி கேட்கிறோம், குளிர்சாதன பெட்டி வாங்கி கேட்கிறோம். நாங்க என்ன எங்க நலனுக்கு மட்டுமா வாங்கி கேட்கிறோம், அவங்க நலனுக்கு தானே. ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே, நாங்க வெயில் காலத்துல மட்டும்தான் விறகடுப்பை பயன்படுத்துறோம், மழை காலத்துல தான் நாங்க கரண்ட் அடுப்பை பயன்படுத்துறோம். யாராவது விருந்தாளி எல்லாம் வந்து விட்டாதான் அவங்களுக்கு வந்து கரண்ட் அடுப்பை பயன்படுத்திட்டு இருக்கோம். குளிர்சாதன பெட்டியை திறந்து திறந்து மூடுவதால புளூரோ குளோரோ என்னும் கார்பன் வந்து ஓசோன் அடுக்குல இவ்வளவு பெரிய ஓட்டை ஏற்படுதுங்கிறாங்களே, அது எங்களால் மட்டும்தானா அவங்களால தான்? ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே, அவங்க ஆபீஸ்ல இருந்து போயிட்டு வந்தோன்னா அப்பப்ப வேக்குது அப்பப்ப வேக்குதுன்ட்டு குளிர்சாதன பெட்டியில உள்ள கூலிங்கான தண்ணி எடுத்து குடிக்கும் போது மட்டும் அவங்களால ஓசோன் அடுக்குல இவ்வளவு பெரிய ஓட்டை ஏற்படாத நடுவர் அவர்களே?
ஆமா, இது எனக்கு தெரியாம போச்சே. உங்களுக்கு சரியான பாயிண்ட் அடிச்சுட்டாங்கப்பா. அடுத்த வாட்டி பார்த்துப்போம் அவங்கள்ட்ட இருந்து.
குளிர்சாதன பெட்டியெல்லாம் காய்கறி எல்லாம் அழுகாம இருக்கிறதுக்காகவும் மாவெல்லாம் புளிக்காம இருக்கிறதுக்காகவும் தான் குளிர்சாதன பெட்டி இருக்கு. அந்த அழுகின காய்கறி உங்களுக்கு கொடுத்தா உங்களால சாப்பிட முடியுமா நடுவர் அவர்களே?
அழுகிற காய்கறி யாராச்சும் சாப்பிடுவீங்களா? முடியாதா?
ஆகையால் நாங்கள் தேவைக்கு மட்டுமே மின்சாரத்தை பயன்படுத்துகிறோம் என்று பெண்கள் பக்கம் தீர்ப்பு வழங்குமாறு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா செல்வராணி அவர்கள் வந்து சொன்னாங்க, ஆண்கள் பெண்களால மட்டும்தான் ஓசோன் அடுக்குல ஓட்ட விழுதா, ஆண்களால தான் விழுவுது. அவங்க கூல்ட்ரிங்க்ஸ் வாட்டரு இது மாதிரிதான் வைக்கிறாங்க. அப்பயும் தான் பிரிச்சு திறக்கிறாங்க, அப்பவே அதுல இருந்து வாயு வருது, ஓசோன் அடுக்க பாதிக்குது அப்படின்னு ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்க. அடுத்த நம்ம சுட்டெரிக்கும் சூரியன் பா சுடுது. பேசுங்க.
நடுவர் அவர்களுக்கும் மாற்றுக் கருத்து அணியினருக்கும் என் அணியினருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் தான், பெண்கள் தான், பெண்கள் தான் எல்லாம் அவங்க செஞ்சுட்டு நம்ம மேல பழிய போறாங்க. சாயந்தரம் 6 மணில இருந்து 11 மணி வரை சீரியல் சீரியல்னு கழுத்த இருக்கிறாங்க. இப்ப எல்லாம் பகல்லையும் சீரியல் போட ஆரம்பிச்சிடறான். நம்ம வேலைக்கும் கிளம்ப முடியல. நம்ம வேலை கிளம்ப வெந்நீர் போட்ட கரண்ட் அடுப்புல வெந்நீர் போடுறாங்க நடுவர் அவர்களே. அதுல குளிக்க முடியுமா உங்களால?
ஆமா, அது எரிமலை மாதிரி கொதிக்கத்தான் செய்யும். என்ன பண்றது? உங்களை மாதிரி நான் கரண்ட் அடுப்புல தான் வெந்நீர் போடுறேன் இல்ல, நானும் எக்ஸசைஸா அடிபம்புல தண்ணி அடிச்சு அந்த குளிரான தண்ணியில தான் குளிக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. அவருங்க.
சாயந்தரம் காப்பி கேட்டா டிவி ஆன்னு பாக்குறாங்க. வாய்க்குள்ள போய் காது வழியா வர்றது கூட தெரியல நடுவர்களே.
அப்ப வாய் வழி ஈ போய் காது வழியே வர்றதுன்னா ஈக்கனா பைபாஸ் ரோடா?
ஆமா நடுவர்களே,
தொடர்ந்து பேசுங்க.
நைட்டு சாப்பாடு கேட்டா அந்த கயிறை வாங்கிட்டு வா, இந்த கயிறை வேண்டாம் நம்மள துரத்தி விடுறாங்க. நம்ம வாங்கி கொடுத்தா அவங்க வந்து கரண்ட் அடுப்பு ஆன் பண்ணிச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு பக்கத்து வீட்டு கதை பேச போறாங்க நடுவர்களே. இந்த காரணத்தை சொல்ல முடியுமா?
அது என்ன பண்றது, நம்மள அடிக்கடி கடைக்கு துரத்தி விடுறாங்களே, அந்த விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாத நடுவர்களே.
அது என்ன தெரியுமா, நம்மள கடைக்கு போய் காய்கறி ஆயிட்டோம் அது ஆயிட்டான்னு துரத்தி விடுறாங்களே, அந்த கேப்ல அவங்க சீரியலை பாத்துறாங்க. அவங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிருது.
எப்படி நடுவர்களே சரியா சொன்னீங்க?
அது அப்படிதான், அதான் சகஜம். பேசுங்க.
இப்பெல்லாம் சாம்பார் வைக்கிறது சீரியல் மாத்தி நடுவர் அவர்களே. எங்க ஊர்ல நடந்த கதை தெரியுமா நடுவர் அவர்களே?
என்ன கதிரவன் அவர்களே?
ஒருத்தவங்க சாப்பிட்டுக்கிட்டே சீரியல் பார்த்திருக்காங்க. சாப்பாட்டுல பல்லு உந்த கூட தெரியாம பல்லையும் கத்திரிக்காய் நினைச்சு இருக்காங்க நடுவர் அவர்களே.
ஓ, பல்லுக்கும் பல்லுக்கும் சரியான பயிற்சி நடந்திருக்குமே.
ஆமா நடுவர் அவர்களே.
தொடர்ந்து பேசுங்க.
இதனால பெண்கள் தான் மின்சாரத்தை அதிகமா வீணாக்குறது, ஆண்கள் தான் மின்சாரத்தை சேமிக்கிறேன்னு ஆண்கள் பக்கமா தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அருமையா நம்ம சுட்டரிக்கும் சூரியன், வெயில் காலத்துல சூரியன் பின்னி எடுக்கிற மாதிரி அப்படியே வெயில் கொளுத்துற மாதிரி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டாரு. அடுத்த நம்ம கன்னியாகுமரி கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம், வாங்க.
அவையோர் அனைவருக்கும் மாற்று கருத்து அணியினருக்கும் என் அணியினருக்கும் நடுவர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரிலிருந்து சொன்னாங்க பெண்கள் தான் பெண்கள் தான் பெண்கள் தான் எல்லாம் அவங்க செஞ்சுட்டு எங்க மேல பழி போடுறாங்கன்னு அவங்க சொன்னாங்க. நாங்க தான் செய்யறோம். யாருக்காக செய்யறோம்? எதுக்காக செய்யறோம்? ஆண்களுக்காகவும் அவங்க நலனுக்காகவும் தான் நாங்க செய்யறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஒரு வாஷிங் மிஷின் எடுத்துங்க, நாங்க கையால வச்சா அந்த இடத்துல அழுக்கு இருக்கு, இந்த இடத்துல அழுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இதே வாஷிங் மிஷின் துவைச்சா முன்னாடி விட எப்படி பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா, பேசுங்க.
அந்த எதிரில இருந்து அரவிந்த் சொன்னாங்க, நாங்க என்ன வேலைக்கு போகாத மாதிரி அவங்க மட்டும்தான் வேலைக்கு போற மாதிரி சொன்னாங்க. இந்த காலத்து பெண்கள் யார் நடுவரை வேலைக்கு போல?
பாயிண்ட புடிச்சுக்காங்க. பேசுங்க.
நாங்களும் காலைல 5 மணிக்கு எழுந்திருச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு காலைல பார்த்தா ஃபேன் ஓடிட்டு இருக்கோம், லைட் ஓடிட்டு இருக்கோம். அத பார்த்தா கீழே உட்காந்து ஆபீஸ் ஒர்க் எழுதிட்டு இருப்பாங்க. அவங்க ரூம்ல போய் பார்த்தா ஃபேனு ஓடிட்டு இருக்கும், லைட்டு ஓடிட்டு இருக்கும், ஒரு பக்கம் டிவியும் ஓடிட்டு இருக்கும். அந்த டிவில என்ன ஓடுது தெரியுங்களா? சாதாரண விஷயம். நாங்க
அவங்க சொல்றாங்க அதெல்லாம் இல்லையாமல, அவங்க எல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்களாம்ல.
இப்ப அப்படிதான் சொல்லுவாங்க, வீட்டுல போய் பார்த்தா தானே தெரியும். அவங்க சாதாரண விஷயம்லாம் பாக்குறது இல்ல நடுவரே. எதுக்கு எடுத்தாலும் பாக்ஸிங், WW அதே மாதிரி தான் நடுவரே பாக்குறாங்க. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன்.
இல்லையாமல இல்லையாமல சொல்றாங்க இல்லையாமல.
எப்ப இப்படி அங்கதான் சொல்லுவாங்க, வீட்டுல போய் பார்த்தா தானே தெரியும் உங்களுக்கு.
பேசு.
அப்புறம் நான் ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன் நடுவரே. நாங்க வந்து மின்சாரத்தை குறைக்கணும்னா நாங்க செய்யற வேலையில பாதி வேலையை அவங்களால செய்ய முடியுமா?
இது என்னடா வம்பா போச்சு. இது தெரிஞ்சிருந்தா இந்த பட்டிமன்றத்துக்கு நான் நடுவராகவே வந்திருக்க மாட்டேனே.
வந்திருக்க மாட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எதுக்கு பட்டிமன்ற நடுவரா இருக்கிறீங்க?
அதெல்லாம் ஏதோ போலவெல்லாம் நீங்க 3 பேரும் இழுத்துட்டு விட்டாங்க, வாங்க நடிப்புன்னு.
அதே மாதிரி முடியாது நீங்க தான் சொல்றீங்களே நடுவரே. இதனால பெண்கள் தான் மின்சாரத்தை அதிகமா சேமிக்கிறதாவும் ஆண்கள் மின்சாரத்தை அதிகமா செலவழிக்கிறதாவும் எங்க பக்கம் தீர்ப்பு வழங்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பக்கம் தீர்ப்பு சொன்னா இவங்க அடிப்பாங்க, இந்த பக்கம் தீர்ப்பு சொன்னா இவங்க அடிப்பாங்க. அப்படியே நான் தீர்ப்பு சொல்லாம விட்டா முன்னாடி இருக்கிற கூட்டத்துல இருந்து நான் தப்பிச்சு போக முடியுமா?
பாருப்பா என் நிலைமைய. சரி, இப்ப கனிமொழி சொன்னாங்க அந்த ஆண்களோட தேவைகளுக்காக தான் செய்யறாங்கன்னு. அதான் உண்மை. ஆண்களோட தேவைகளுக்காக தான் மின்சாரத்தை செலவழிக்கிறாங்க. அதனால இந்த பட்டிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வீட்டுல இந்த கரண்ட் அடுப்பு, இந்த வாட்டர் ஹீட்டரு, ஏசி, இந்த பிரிட்ஜு கூட அது அவசியமா தேவைப்படும். வீட்டுல உள்ள காய்கறிகள்லாம் அழுவாம இருக்க எல்லா பொருளையும் அதுலதான் வச்சுக்கிறாங்க. அப்புறம் டிவி பாக்குறது கொஞ்சம் குறைச்சிங்க. பெண்களுக்கு சீரியலுங்கிறத கொஞ்சம் குறைச்சிங்க. அப்புறம் இது மாதிரி நிறைய அறிவியல் பொருள்கள்லாம் இப்ப வந்திருக்கு. அது என்ன பண்றது? இப்ப வந்து நிமிர்ந்து குனிந்து வேலை செய்யாம 30 வயசுல எல்லாம் அல்பாயுசுல போயிடுறாங்க. அந்த காலத்துல உள்ளவங்கன்னா எல்லாம் இயற்கையாகவே எல்லாம் சொந்தமாகவே செஞ்சுக்கிட்டாங்க. இப்பெல்லாம் எல்லாம் விதவிதமா வந்துட்டேன். நம்ம என்ன பண்றது? எங்க வீட்டுல கூட பிரிச்சு வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்றது? அதனால என்ன சொல்ற, இந்த பட்டிமன்றம் என்ன வழங்குதுன்னா, ஆண்களோட தேவைகளுக்கு தான் பெண்கள் மின்சாரத்தை செலவழிக்கிறாங்க. அதனால பெண்கள் தான் அமைதி அமைதி, பெண்கள் தான் அதிகம் மின்சாரத்தை செலவழிக்கிறாங்கன்னு சொல்லிட முடியாது, ஆண்கள் தான் மின்சாரத்தை அதிகமா சிக்கனம் பண்றாங்கன்னு சொல்லிட முடியாது. இந்த பட்டிமன்றம் இந்த தீர்ப்பை சமமாக வழங்குகிறது. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு தீர்த்துக்கிறேன், இன்னும் ஒரு கருத்து சொல்லி முடிச்சுக்கிறேன். மின்சாரம் நம் தேவை இக்கணம், மின்சாரம் நம் நாட்டின் ஆதாரம் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.